வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். சிரியாவில் உள்ள ஈரானிய இலக்குகள் மீது இஸ்ரேலிய விமானப்படையின் விமானங்கள் தாக்குதல் நடத்துவது தொடர்கிறது. இன்று அதிகாலை மற்றொரு தாக்குதல் நடந்துள்ளது. Gaza வில் போர் தொடரும் நிலையில் Iran தமது ஆதரவு இயக்கங்களை வைத்து Israel மீது தாக்குதல் நடத்துகிறது. மறுபக்கத்தில் Israel ஈரானிய இலக்குகள் மீது நேரடியாகவே தாக்குதல்களை தொடர்கிறது. சிரியாவின் ஷாம் எஃப் எம் வானொலியின்படி சிரியாவின் ஹமா நகரத்தின் மேற்கில் உள்ள மஸ்யா புறநகர பகுதியை குறிவைத்து இன்று அதிகாலை இஸ்ரேலிய விமானப்படை விமானங்களால் விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சேதம் எவ்வளவு என்பது குறித்து உடனடி தகவல் இல்லை என்று முதலில் அந்த ரேடியோ நிலையம் கூறியது. ஈரானிய புரட்சிகர காவலர் படைப்பிரிவின் படைகள் மற்றும் ஈரானிய ஆதரவு இயக்கத்தினரின் தளமாக பயன்படுத்தப்படுவதாக கருதப்படும் மஸ்யா புறநகர பகுதியை குறிவைத்து இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் சமீபகால ஆண்டுகளில் மீண்டும் மீண்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளன. தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி மத்திய சிரியாவில் Israel நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். சிலர் மோசமான நிலையில் உள்ளனர் என்று மஸ்யா பகுதியில் உள்ள உள்ளூர் மருத்துவமனை இயக்குநர் ஒருவரை மேற்கோள் காட்டி சிரிய அரசு செய்தி நிறுவனமான சானா தெரிவித்துள்ளது. சிரியாவின் ஹமா நகருக்கு மேற்கில் உள்ள மஸ்யா பகுதிதான் சிரியாவில் ஷியா மத வகுப்பினர் அதிகம் வசிக்கும் பகுதி. அதனால் அங்கு ஈரானிய படைகள் மற்றும் ஈரானிய ஆதரவு இயக்கத்தினர் நன்றாக வேரூன்றி தமது பல தளங்களை கடந்த சில ஆண்டுகளாகவே அமைத்துள்ளனர். மஸ்யா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை F fifteen விமானங்களின் மிக முக்கிய இலக்குகளில் ஒன்று சிரிய அரசின் C E R S அல்லது S S R C எனப்படும் அறிவியல் ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சி மையம். இது சிரிய அரசுக்கு சொந்தமானது என்ற போதிலும் முழுமையாக ஈரானிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. Israel இன் கூற்றுப்படி ஈரானிய படைகள் தரையிலிருந்து தரை இலக்குகளை நோக்கி ஏவப்படும் மேற்பரப்பு ஏவுகணைகளை தயாரிக்க ஆராய்ச்சி மையம் பயன்படுத்தப்படுகிறது. இன்று அதிகாலை இந்த அறிவியல் ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இஸ்ரேலிய F fifteen விமானங்கள் ஏவிய ஏவுகணைகளை இடைமறிக்கும் முயற்சியில் சிரியாவின் வான் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டதாக சிரிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய சிரியா முழுவதும் குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டதாக அரசு சார்பு ஷாம் எஃப் எம் ரேடியோ தெரிவித்துள்ளது. அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் சிரிய பிரஜைகள் இல்லாத அடையாளம் தெரியாத இராணுவத்தினர் என பிரிட்டனை தளமாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. அவர்கள் பெரும்பாலும் ஈரானிய இராணுவத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களை தவிர குறைந்தது பதினைந்து பேர் காயமடைந்தனர் மற்றும் அந்த பகுதியில் உள்ள இராணுவ வசதிகளை அளித்ததாக கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஆயுத மேம்பாட்டு நிபுணர்கள் இருக்கும் மஸ்யாஃபில் உள்ள அறிவியல் ஆராய்ச்சி மையங்களில் பதிமூன்று ஏவுகணை வெடிப்புகள் ஒலித்தன என்றும் மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிய விமானங்கள் சிரியாவுக்குள் பறக்காமல் லெபனான் வான்பகுதியில் பறந்தபடியே ஏவுகணைகளை ஏவின. இஸ்ரேலிய எதிரி லெபனானின் வடமேற்கிலிருந்து மத்திய பிராந்தியத்தில் உள்ள பல இராணுவ தளங்களை குறிவைத்து விமான தாக்குதல்களை நடத்தியதாக இராணுவ ஆதாரத்தை மேற்கோள் காட்டி அரச ஊடகம் சானா தெரிவித்துள்ளது. நமது வான் பாதுகாப்பு சில ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது, மீதி ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கின என்றது சானா. Gaza வில் போர் தொடங்கிய பின்னர் சிரியாவில் இஸ்ரேலிய விமான தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இஸ்ரேலிய அதிகாரிகள் சிரியாவில் நடக்கும் தாக்குதல்கள் பற்றி அரிதாகவே கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் பரம எதிரியான Iran அங்கு தனது இருப்பை விரிவுபடுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் பல முறை கூறியுள்ளனர். இதற்கு முன் ஆகஸ்ட் மாத இறுதியில் மூன்று ஈரானிய துருப்புக்கள் ஹோம்ஸின் மத்திய பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்தது. சில நாட்களுக்கு பின்னர் லெபனான் எல்லைக்கு அருகே சிரியாவுக்குள் நடந்த தாக்குதலில் ஹமாஸ் கூட்டாளியான இஸ்லாமிய ஜிகாத்தை சேர்ந்த குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான துருப்புக்களை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. சிரியாவில் நடந்த தாக்குதலுக்கு Israel உரிமை கோரிய அபூர்வமான சந்தர்ப்பங்களில் அதுவும் ஒன்று.